வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அதிமுக 4வது வடக்கு வட்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு K.குப்பன் Ex.MLA தலைமையில் S.சரவணன் Ex.MC ஏற்பாட்டில் நடைபெற்றது. வரவிருக்கின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் தொகுதிக்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களாக சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் புவன் வடிவேல், வடசென்னை தெற்கு கிழக்கு தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் தனசேகரன், வடசென்னை தெற்கு கிழக்கு தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணைத் தலைவர் நவாஸ் அக்பர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். திருவொற்றியூர் மேற்கு பகுதியான 4வது வடக்கு வட்டத்திற்கான பாகக்கிளை கழக பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு நிகழ்ச்சி 19.10.2025 எர்ணாவூரில் 4வது வடக்கு வட்ட அதிமுக அலுவலகத்தில் திருவொற்றியூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் K.குப்பன் தலைமையில் 4வது வடக்கு வட்ட கழக செயலாளரும் முன்னாள் கவுன்சிலர் S.சரவணன் ஏற்பாட்டில் 106 முதல் 117 வரை 12 பூத்துகளுக்கான நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T. Bhuvan Vadivel, T. Dhanasekaran, A. Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அவைத்தலைவர் Sachidanandam, Anjappan, P. Selvam, MD Sekar ஆகியோருடன் 4வது வடக்கு வட்ட அதிமுக நிர்வாகிகள் S. Sundaresan, A. Sasitharan, C. Balu, S. Kumar, MV Murugan, A. Anandhi, K. Anitha, Parasuraman மற்றும் S. Sudhakar, T. Ganesan, K. Duraibabu, S. Albert Jayaraj, R. Gopalakrishnan, R. Bhaskar, M. Sai Ganesh, K. Devendran, M. Mohanraj, T. Deivendran, P. Guna, S. Lakshmi Narayanan, Jayaraj, Venkatesan, Logu, Roopkumar, Shanthi, Rasathi, Mahalakshmi ஆகியோருடன் 106வது பூத்து செயலாளர் பி. பாலாஜி மற்றும் ஏ. மார்டினா, 107வது பூத்து செயலாளர் எஸ். கமலேஷ் மற்றும் ஆர். வெங்கடேசன், 108வது பூத்து செயலாளர் ஆர். பாலமுருகன், 109வது பூத்து செயலாளர் பி. சரவணன் மற்றும் எம். கோகுல், 110வது பூத்து செயலாளர் ஜே. மாசிலாமணி மற்றும் ஜே. ஜாபேஸ், 111வது பூத்து செயலாளர் ஜி மோகன்ராஜ், 112வது பூத்து செயலாளர் ஆர் காளிதாஸ் மற்றும் we Sureshkumar, 113வது பூத்து செயலாளர் கே விமல்குமார் மற்றும் எம் குமார், 114வது செயலாளர் ஜி சண்முக சுந்தரம் மற்றும் கே ஹேஸ்வா, 115வது பூத்து செயலாளர் டி செந்தில், 116வது பூத்து செயலாளர் ஆர் ராம்குமார் மற்றும் எஸ் நவீன்குமார், 117வது பூத்து செயலாளர் பி ஸ்ரீகாந்த் மற்றும் எம் இளையராஜா உள்ளிட்டவர்களுடன் பூத்து கமிட்டியின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பூத்து நிர்வாகிகள் அனைவருக்கும் 4வது வடக்கு வட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எஸ் சரவணன் ஏற்பாட்டில் சட்டை மற்றும் புடவைகளுடன் இனிப்பு உள்ளிட்டவற்றை தீபாவளி பரிசாக வழங்கினார் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன்.